கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கருப்பசாமி திருக்கோவிலுக்கு நாற்பத்தி ஐந்து அடி உயரம் எழுநூற்றி இருபது கிலோ எடை கொண்ட இரும்பு அரிவாள் காணிக்கை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே பூனப்பள்ளி பகுதியை சேர்ந்த பிரபாகர் என்ற பக்தர் கருப்பசாமியிடம் வேண்டுதல் நிறைவேறியதால் நாற்பத்தி ஐந்து அடி உயரமும் எழுநூற்றி இருபது கிலோ எடை கொண்ட இராட்சச இரும்பு அரிவாளை கருப்பசாமிக்கு காணிக்கையாக செலுத்தியுள்ளார் ஓசூர் அடுத்த பூனப்பள்ளி பகுதியை சேர்ந்தவர் பிரபாகர் இவர் ஓசூர் அருகே சமத்துவபுரம் பகுதியில் உள்ள கருப்பசாமி கோவிலுக்கு அடிக்கடி குடும்பத்துடன் சென்று வருவது வாடிக்கையாக கொண்டுள்ளார் இவர் கருப்பசாமியிடம் வேண்டுதல் நிறைவேறியதால் சாமிக்கு அறிவால் காணிக்கை செலுத்துவதாக வேண்டியிருந்தார் அதன்படி ஓசூர் சீதாராம் பகுதியில் உள்ள ஆச்சாரி கைலாசம் என்பவரை நாடியுள்ளார் கைலாசம் பல்வேறு கோயில்களுக்கு மற்றும் பக்தர்களுக்கு வேல் சூலம் மற்றும் ஊஞ்சல் ஆகியவற்றை பாரம்பரிய தொழிலாக செய்து வருபவர் அவரிடம் தனக்கு அறிவால் செய்து தருமாறு கேட்டுக்கொண்டுள்ளார் அதன்படி கைலாசம் சுமார் நாற்பத்தி ஐந்து அடி உயரமும் எழுநூற்றி இருபது கிலோ எடை கொண்ட இரும்பாலான இராட்சச அருவாலை செய்து கொடுத்துள்ளார் ராட்சச அருவாலை பெற்றுக்கொண்ட பக்தர் பிரபாகர் வர்ணம் தீட்டி பூஜை செய்து குடும்பத்துடன் மேல தாளங்கள் முழக கிரேன் உதவி கொண்டு கண்டெய்னர் லாரியில் கோவிலுக்கு எடுத்து சென்றார் பின்னர் அதனை பெற்றுக்கொண்ட கருப்பசாமி கோவில் பூசாரி கோவிலின் முன்பாக அதை நிறுத்தப்படும் என தெரிவித்தார் ராட்சச அருவாலை கண்டெய்னர் வாகனத்தில் கொண்டு சென்றது வழியில் பார்ப்போர் அனைவரையும் கவனத்தையும் ஈர்த்தது உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க